மடப்புரத்து காளியின் பார்ட் டூ வரலாறுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். சிவபெருமானும் பார்வதி தேவியும் வேட்டைக்கு சென்ற கதைதான் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஒரு முறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் வேட்டைக்கு செல்கிறார்கள். எங்க போகிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா நம்ம மடப்புரம் பகுதிக்கு தான் வராங்க. அப்போ என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த இடமே அப்ப அடர்ந்த காடா இருக்கு. அப்போ நம்ம சிவபெருமான் பார்வதி தேவிய அங்கேவே இருக்க சொல்லிவிட்டு அவர் மட்டும் கிளம்பி போயிடுறாரு. தனிமையில் இருக்க முடியாத பார்வதி தேவிக்காக சிவபெருமான் என்ன பண்றாருன்னா அந்த இடத்திலேயே ஒரு ஐயனாரை உருவாக்கி பார்வதி தேவிக்கு துணையாக இருக்க சொல்கிறார். அப்போது பார்வதி தேவி நான் தங்கிய இந்த இடத்திற்கு சிறப்பு வேண்டும் என்று கேட்க அதற்கு சிவபெருமான் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, பார்வதி தேவி தங்கிய அந்த இடத்திலிருந்து ஒரு மூன்று மைல் தொலைவில் வைகை ஆறு ஒன்று உள்ளது. அந்த வைகை ஆற்றில் நீராடினால் காசிக்கு நீராடியதற்கு சமமான புண்ணியம் கிடைக்கும் என்று வரமளித்தார். அதன் பிறகு பார்வதி தேவி இங்கேயே kali வடிவில் தங்கினார். காளிக்கு துணையாக இருந்த ஐயனார் அடைக்கலம் காத்த ஐயனார் என்று பெயரும் பெற்றார். அவங்கதான் இந்த மடப்புரத்து பத்ரகாளி amman. இந்த amman எப்போதும் ஆக்ரோஷமான வடிவத்துலதான் காட்சி தருவாங்க. திறந்த வெளியில் கூரை கூட இல்லாமல் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். amman தலையில பாத்தீங்கன்னா அக்கினியையே கிரீடமா கொண்டு நிற்பாள். காளிக்கு நிழல் கொடுக்கும் விதமாக அவருக்கு மேல் பிரம்மாண்டமாக ரெண்டு குதிரை நிற்கிறது. பக்தர்கள் ஒருவரின் பக்திக்காக kali அவரை குதிரையாக மாற்றி நிழல் கொடுக்கும் குடையாக வைத்து கொண்டார் என்று ஒரு நம்பிக்கையும் உள்ளது. இங்குள்ள ஐயனார் காளிக்கு அடைக்கலம் கொடுத்ததால் தான் அடைக்கலம் காத்த ஐயனார் என்று அழைக்கப்பட்டு சிறப்பு தெய்வமாக இருக்கிறார். மத்த எல்லா கோவில்லையும் குதிரை மீது அமர்ந்திருக்கும் ஐயனார் இங்கு தனியாக நின்ற கோலத்தில் காளிக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். மடப்புரம் காளியை மனமுருகி வேண்டுபவர்களுக்கு நீதி வழங்குவதாகவும் இவருடைய பெயரை சொன்னாலே துஷ்டர்கள் நடுங்குவார்கள் என்றும் நம்பப்படுது. பக்தர்கள் பெரும்பாலும் இந்த காளிக்கு எலுமிச்ச பழ மாலையை தான் சாற்றி வழிபடுகிறார்கள். அன்னை பத்ரகாளி தன் தலையில் அக்னியையே கிரீடமாக ஏன் சூடி நிற்கிறாள் என்றால் இது அவளுடைய உக்கிரத்தையும் தீய சக்திகளை அழிக்கும் ஆற்றலையும் குறிக்கிறது. அதேபோல் amman தன் வலக்கையில் திரிசூலத்தை கீழ் நோக்கி பிடித்திருப்பாள். இது அநீதியை அழிக்கவும் தீய சக்திகளை வேறறுக்கவும் அவள் தயாராக இருப்பதை உணர்த்துகிறது.
திரிசூலம் அநீதியை அழிக்கும், தலையில் உள்ள அக்கினி அழிந்தவை மீண்டும் எழாமல் சாம்பலாக்கும் என்று நம்பப்படுகிறது. இதனால்தான் amman உலகை காக்க உலாவரும் கோலத்தில் எப்போதும் தயாராக நின்ற நிலையில் அருள்பாலிக்கிறார். மடப்புரம் காளியம்மன் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு உடனடியாக நீதி வழங்கும் தெய்வமாக வணங்கப்படுகிறார். அதில் நீதி கேட்கும் முறையாக காசு வெட்டி போடுதல், கொடுக்கல் வாங்கல் தகராறு, சொத்து பிரச்சனைகள், குடும்ப சண்டைகள் அல்லது வேறு எந்த வகையிலும் அநீதி இழைக்கப்பட்டவர்கள் காவல் நிலையம் அல்லது நீதிமன்றங்களுக்கு செல்வதற்கு பதிலாக நேரடியாக amman சன்னதிக்கு வருகிறார்கள். அவர்கள் amman முன்னின்று நீதியின் தேவதையாக அவளை கருதி தங்களுக்கு அநீதி செய்தவர்களை சுட்டிக்காட்டி முறையிடுவார்கள். இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவில் amman நீதி வழங்குவாள் என்றும் அநீதி இழைத்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் உறுதியாக நம்பப்படுகிறது. அம்மனின் பெயரை சொன்னாலே துஷ்டர்கள் நடுங்குவார்கள். பொய் பேசுபவர்கள் நிச்சயம் அம்மனின் கோபத்திற்கு ஆளாவார்கள் என்று பக்தர்கள் அஞ்சுகிறார்கள். மீண்டும் இதே போன்று ஒரு புதிய வரலாற்றுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.